இது என்ன பேச்சு இது?
எவ்வளோ காட்டமாக விமர்சனம்.
இல்லை வேற என்ன? இது சொல்றதுக்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
விசிகாக்குள்ளே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை நான் வெளிப்படையாக சொல்கிறாங்க. திமுக கூட்டணியை விட்டு வெளியில் போகணும்னு திரும்ப ஒரு வேளை முடிவெடுத்தா அவரோட நாலு எம்எல்ஏ ஒரு எம்பியில் எத்தனை பேர் அவர் கூட இருப்பாங்கன்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாங்க, வெக்கமே இல்லாமல் திமுக அந்த மாநாட்டை அந்த மேடையில் ஏற அலோவ் பண்ணவர் தானே திருமா? இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். ஆதாரத்தோட ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன்.
தொலைக்காட்சி பேட்டியிலே வெளிப்படையாக பேசுகிறார் டாக்டர் thirumavalavan. vck வந்து பாமக இருக்கிற இடத்துலயோ பாஜக இருக்கிறது இருக்காது, அப்ப திமுக கூட்டத்தில் வந்தா நாங்க வெளியேறிடுவோம்.
திமுகவிடம் மொத்தமாக கட்டுண்டு கிடக்கிறார் திருமா என்பதற்கு இது ஒரு உதாரணம். இதை சொல்லுவதற்கு அவர் வெட்கப்பட வேண்டும். நீங்க பிஜேபியோட போய் சேர்ந்துலாமே சார். இது என்ன சார், திமுக இதை விட மோசமா எவனாவது முட்டு கொடுக்க முடியுமா? இந்த அசிங்கத்தை பத்தி பேசும்போது நானே ஆட்சிக்கு வந்தாலும் அப்படிதான் இருக்கும்னா இது ரொம்ப அவலமான பேச்சு. இது என்ன பேச்சு இது?
எவ்வளோ காட்டமாக விமர்சனம்.
இல்லை வேற என்ன? நானே ஆட்சிக்கு வந்தாலும் இந்த குடும்பம் தான் நீடிக்கும்னா அப்போ எதுக்கு நீங்க அரசியல் இருக்கீங்க? அப்போ எதுக்கு எடப்பாடி எதிர்த்தீங்க? நான் கேட்குறேன். அது எடப்பாடியா இருந்துட்டு போலாமே. நானே ஆட்சிக்கு வந்தாலும் சொல்றீங்களே, இது சொல்றதுக்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
இல்ல கஸ்டோடியல் டார்ச்சர்.
இதை நீங்க நியாயப்படுத்துறீங்க. இருங்க நான் சொல்றேங்க, இதை நியாயப்படுத்துறீங்க. திருமா வந்து கம்ப்ளீட்டா சரண்டர் டு dmk நான். எதுக்கு ஒரு தலித் கட்சி வச்சிருக்கீங்க? இது மக்களை ஏமாத்துற வேலை இல்லையா நான் கேட்கறேன். நான் கோயில் ஒன்று கட்டல, அவ்வளோதான் ஸ்டாலினுக்கு. மற்றதெல்லாம் பண்ணிட்டாங்க விசிகால. செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்த பிறகு பாமக உள்ளே வந்து விடுமோ என்ற ஒரு கவலை அச்சம் விசிகாவுக்கு வந்தது உண்மை. இன்னைக்கு எந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளை திமுக தன்னுடைய இரும்பு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்று தெரிந்தவர்களுக்கு இது நன்றாக தெரியும். செல்வ பெருந்தகை போய் வந்து ராமதாஸை பார்த்துட்டு வந்து என்ன பேச்சு பேசுறாரு? என்னுடைய சொந்த கருத்து பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்கணும்னு. அது எவ்வளோ பெரிய வார்த்தை
நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார். வணக்கம்.
இப்போ இன்னைக்கு என்ன ஒரு டிபேட் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, சமூக நீதி விடுதிகள், சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லி அனைத்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதிகளுக்கு பெயரை வந்து ஒரே பேர் சிஎம் அறிவிச்சிருக்கிறாரு. ரொம்ப சூப்பராக அறிவிச்சிருக்கிறீங்கன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் thirumavalavan தன்னுடைய எம் எம்எல்ஏக்களோட சேர்ந்து போய் சிஎம் பார்த்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாமக போன்ற எதிர்கட்சிகள், அதிமுக போன்ற கட்சிகள் பேரு வச்சியே சோறு வச்சியா அப்படிங்கிற மாதிரி பேர் மாட்டம் தான் என்னங்க வந்துட போகுது அப்படின்னு சொல்லி எதிர்வினையும் ஆற்றுகிறார்கள். ஒரு கமெண்டேட்டரா இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அது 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 விடுதிகள் முதல்ல என்னவா இருந்தது? ஆதி வெறும் விடுதிகள்,
நார்மலாக விடுதிகள் தான். ஆமாம் ஆமாம், ரொம்ப நார்மலாக அவங்க அந்தந்த பகுதியில் இருக்கிற விடுதிகள் பேராக தான் இருந்துச்சு.
அதாவது ஆதிதிராவிட விடுதிகள் இல்லை,
ஆதரவு விடுதிகளும் பேர் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். I think so.
Both ஆதிதிராவிட விடுதிகள் அண்ட் அரசு விடுதிகள், தலித்துகளுக்கான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு விடுதிகள் ப்ளஸ் எல்லோருக்குமான விடுதிகள் எல்லாம் சேர்த்து இப்போ சமூக நீதி விடுதிகளா?
Yes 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 ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதிகளுக்கு பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க.
அது அது எல்லாமே வந்து தலித் விடுதிகள்னு சொல்ல முடியாது, எல்லாமே கலந்திருந்த விடுதிகள்.
சொல்ல முடியாது சொல்ல முடியாது. எஸ் எஸ்
இப்போ தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அத்தனை விடுதிகளும் மாணவர் விடுதிகள், உழைக்கும் மக்களுக்கான விடுதிகள் எல்லாமே வந்து சமூக நீதி விடுதிகளா?
ஆமாம்.
சி கொள்கை அளவில் இது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், இதில் ஆட்சேபிப்பதற்கு எதுவும் இல்லை. அதை நான் முதல்ல பதிவு பண்ண விரும்புகிறேன். எஸ், இது ஒரு உயர்ந்த நோக்கத்தில் சி சாதிய பாகுபாடுக்கு திமுக காரணம் கிடையாது. ஆனால் அரசாக இருக்கிறதால அதை நீக்குவதற்காக அவங்க எடுத்த நடவடிக்கைகளில் நம்ம திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு நடவடிக்கைகள் இல்லை. இரட்டை வேடங்கள் பல இடங்களில் தென்படுகின்றன என்பது உண்மை. ஆகவே முதல் கருத்தாக இதில் பதிவு பண்ண விரும்புறது வந்து இதில் குறை காண்பதற்கு எதுவும் இல்லை, இது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இது அதாவது வந்து இந்த மாதிரி ஒரு குறியீட்டு அளவில் ஆங்கிலத்தில் சொன்னால் as a gesture of tokenism, ஒரு ஒரு குறியீட்டு அளவில் ஒரு அரசு இதை செஞ்சாலும் இது வரவேற்கத்தக்கது.
ம் ஓகே.
அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதும் தூக்கி போட்டு மிதிக்கிறதும் ரெண்டுமே தப்புன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஆறு எம்எல்ஏக்கள், நாலு எம்எல்ஏ, ஒரு எம்ஏ எம்பி, திருமாவோட சேர்த்து ஆறு பேர் அவங்க போய் திருமா போய் இன்றைக்கி வந்து ஸ்டாலினை பார்த்துருக்காங்கன்னா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஸ்டாலினை பாராட்ட வேண்டிய விஷயங்கள் வரும்போதெல்லாம் இவங்க போய் முண்டடிச்சிட்டு போய் முன்னால் நிற்கிறாங்க. இதே வேங்க வயலில் என்ன பண்ணாங்க இவங்க? இன்றைக்கி வேங்க வயலுக்குள்ளே போக முடியாது, நினச்ச நேரத்தில் நம்ம போக முடியாது, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
தலித்துகளை வந்து இன்றைக்கி வந்து குற்ற மலத்தை கலந்தாங்கன்னு காவல்துறையே அந்த சட்டத்தை அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்குது. உங்களுக்கு வந்து நினைத்து பார்க்க முடியாத ஒரு அவலம் அரங்கேறி இருக்குது. உங்களுக்கு உண்மையிலேயே வந்து நீங்கள் அக்கறை இருந்ததுன்னா சிபிஐ விசாரணை கொடுங்கன்னு கேட்டாங்க. அதை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க அதை எவ்வளோ தூரம் வந்து தலித்துகள் மக்களை காயப்படுத்துச்சு, திருமா காயப்பட்டார், vck காயப்பட்டது நமக்கே நன்றாக தெரியும்.
எஸ்,
அவங்களோட லோக்கல் யூனிட் விசிக்கெல்லாம் எப்படி போராடினாங்கன்னு தெரியும்.
உண்மை.
இந்த கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு வீரமணி அறிக்கை கொடுத்தப்ப கூட வந்து அதுக்கு எவ்வளோ தூரம் எதிர்வினை வந்ததுன்னு நமக்கு தெரியும். நாடு முழுவதும் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் தலித்துகளுக்கு எடுக்கப்ப இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள், அதில் இந்த அரசாங்கத்தோட இரட்டை வேடம், இன்றைக்கும் பல கோயில்களுக்குள்ளே போக முடியாதது, தலித்து வாழக்கூடிய பகுதிகளில் வந்து தேரை இழுத்துட்டு போக முடியாத சூழல்லாம் நிலவும் பொழுது பெயர் மாற்றம் என்பது பெருசாக எதையும் செஞ்சு கிழிச்சிடாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு குறியீட்டளவில் செய்யக்கூடிய அந்த நடவடிக்கையை நம்ம எதிர்க்க முடியாது, வரவேற்று தான் ஆக வேண்டும் என்ற கோணத்தில் நாம் வரவேற்கிறோம். இவங்க திருமா அண்டு கம்பெனி போய் இன்றைக்கி ஸ்டாலினை பார்க்கறதுக்கான காரணம் நல்லா தெரியும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போய் பாராட்டுறாங்க. ஏன்னா கூடுதலாக இப்போ சில நாட்களாக அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய கவலை வந்து செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்த பிறகு பாமக உள்ளே வந்து விடுமோ என்ற ஒரு கவலை, அச்சம் விசிகாவுக்கு வந்தது உண்மை. பாமக உடஞ்சு ராமதாஸ் தலைமையில் ஒரு பாமக உள்ளே வந்துனா கூட பாமக உள்ளே வந்துனா அங்கே தி vck இருக்காது என்று சொல்லி வந்த திருமா இந்த முறை அது நிகழ்ந்தால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பாரா என்ற சந்தேகம் வலுவாகவே எழுந்திருக்கிறது.
ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி டவுட் வருது?
ஏன்னா போகிறது வேறு ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது, vck உள்ள இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்னல் டைனமிக்ஸ் திமுகவை விட்டு திருமா வெளியில் போகணும்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா ஒட்டுமொத்த கட்சியும் அதை ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு பெரிய கேள்வி என்று எழுந்திருக்கிறது. பல பிரச்சனைகள் உள்ளே ஓடிட்டு இருக்கு.
பதில் சொல்லியிருக்காரு சார்.
இன்றைக்கி அதிமுக பாஜக உள்விவகாரங்களை நாக்கில் பல்ல போட்டு பேசக்கூடிய ஊடகங்கள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், திமுகவை கூட விடுங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய உள்முரண்பாடுகளை பற்றி பேச மறுக்கின்றன, தயங்குகின்றன, அச்சப்படுகின்றன. விசிகாக்குள்ளே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை நான் வெளிப்படையாக சொல்கிறாங்க, சேலஞ்சு பண்ணி சொல்கிறாங்க, திமுக கூட்டணியை விட்டு வெளியில் போகணும்னு திரும்ப ஒரு வேளை முடிவெடுத்தா எடுக்க மாட்டார் நான் நம்புகிறேன். ஒருவேளை ஹைப்போதெட்டிக்கலாக வச்சுக்கோங்க, அப்படி ஒரு வேளை ஒரு முடிவை திரும்ப எடுத்தார்னா அவரோட நாலு எம்எல்ஏ ஒரு எம்பியில் எத்தனை பேர் அவர் கூட இருப்பாங்கன்றது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
கட்சிக்குள்ள ஏன் சார் கலகம் மாதிரி சொல்கிறீங்க? ஏன் சார் சார்
நான் எங்க ஏங்க நான் என் கருத்தை சொல்கிறேங்க, ஏற்றா ஏற்றுட்டு போங்க, விட்டால் விட்டுட்டு போங்க. இன்றைக்கி எந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளை திமுக தன்னுடைய இரும்பு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்று தெரிந்தவர்களுக்கு இது நன்றாக தெரியும். என்ன நடக்குது இன்றைக்கி? நீங்கள் வந்து விசிகாக்குள்ளே இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? திரும்ப இன்றைக்கி வந்து திமுக அரசாங்கத்தோட விசிகாவோட செயல்பாடுகள் என்ன, எங்கே ஆரம்பிக்குது? சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னால் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் ஆரம்பிக்குது. போன ஜூலையில் நடந்தது கள்ளக்குறிச்சி. ஒரு ஆட்சி, அந்த ஆட்சியில் கள்ள சாவ சா செத்து சாவில் எழுபது பேர் சாவறான், நூறு பேர் கண்ணு போய் காலில் போய் குடல்ல இருந்து நிற்கிறான், பல குடும்பங்கள் தெருவுக்கு வருது, போலீஸே அங்கே போட்டு வித்துதுன்னு கோர்ட்டே சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சிபிஐ விசாரணை சரின்றான், மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாங்க. வெக்கமே இல்லாமல் திமுக அந்த மாநாட்டை அந்த மேடையில் ஏற அலோவ் பண்ணவர் தானே திருமா? இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். நான் இதே கேட்குறேங்க, எடப்பாடி பீரியடில் இப்படி ஒரு அசிங்கம் நடந்து, இப்படி ஒரு கொடுமை நடந்து, ஒரு மதுவிலக்கு மாநாடை விசிகா நடத்தி கூட்டணி கட்சி அதிமுகவில் இருந்து அந்த மாநாட்டில் ரெண்டு அதிமுக மந்திரி வேலுமணியும் கே பி முனுசாமி ஏறிந்தாங்கன்னா திமுகவை ஆதரிக்கக்கூடிய தொங்கு சதைகளும் திமுகவும் பொங்கி எழுந்திருப்பாங்கல்ல, காரி உமிழ்ந்திருப்பாங்கல்ல. இதை விட அந்த மக்களுக்கும் செத்துப்போன ஆன்மாக்களும் செய்யக்கூடிய துரோகம் ஏதாவது இருக்க முடியுமா? இது நடந்தது. எந்த அளவுக்கு இவங்க திமுகவோட கட்டுண்டு கிடக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்கிறேன், ஆதாரத்தோட ஒன்றொன்னா நான் சொல்லிட்டு வரேன். பாஜக எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை புள்ளியில் நிற்கிறதால வந்து நீங்கள் வந்து பல அவலங்களை நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு கடந்து போறீங்க மேலேன்றது தான் உண்மை. எல்லா கட்சியிலையும் அதிமுகவில் பாஜகவில் இருக்கக்கூடிய உள் விவகாரங்களை, பாமகவில் இருக்கக்கூடிய உள் விவகாரங்களை நாக்கில் பல்ல போட்டு பேசக்கூடிய மீடியா வந்து திமுக கூட்டணியில், திமுக கூட விடுங்க, திமுக கூட்டணி இருக்க கட்சிகளோட உள்விவகாரங்களை தொடவே மறுக்குதுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அந்த பேக்ரவுண்டில் நான் சொல்கிறேன், இன்றைக்கி போய் வந்து செல்வ பெருந்தகை போய் வந்து ராமதாஸை பார்த்துட்டு வந்து என்ன பேச்சு பேசுகிறாரு? என்னுடைய சொந்த கருத்து பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்கணும்னு. அது எவ்வளோ பெரிய வார்த்தை. விசிகா பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் நம்முடைய வன்னியரசதுக்கு என்ன சொன்னார் கேளுங்க.
இல்லை, அவர் என்ன சொன்னார்னா, அவர் ம்
அவர் என்ன சொன்னார்? எங்க யார் அதை சொல்லி நீ யாருன்னு கேட்டார். காங்கிரஸுக்குள்ளேயே மாணிக்க தாக்கூர் என்ன சொன்னார்? நீ எப்படி வந்து யாரை கேட்டு போயிட்டு வந்தனாரு. ராகுல் காந்தியோ இன்னமும் நான் பிஜேபியோட தான் இருக்கேன், மோடி தான் சிறந்த பிரதமர்னு ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னால் என்டிடிவிக்கு போயிட்டு கொடுக்குறாரு ராமதாஸ். அந்த ராமதாஸை கூட்டணிக்கு வான்னு யாரை சொல்லி போய் செல்வ பெருந்தகை கூட்டு வந்தார்? திமுக தலைமையோட ஆசீர்வாதம் இல்லாமல் சத்தியமாக அதை செஞ்சிருக்க மாட்டார். அப்போ இவ்வளோ உள்முரண்பாடுகள் இருக்கும்போது இன்னைக்கு சமூக நீதி விடுது ஆ இந்த ஒரு பெயர் மாற்றத்துக்காக அப்படியே பொங்கி எழுந்து போய் வந்து நீங்கள் திமுக அரசாங்கத்தில் வந்து சமூக நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, தலித்துகளுக்கு அதனால கொடுமைகள் ஒழிக்கப்பட்டு விட்டன அப்படின்னு போய் ஆறு பேரும் போய் நன்றி தெரிவிக்கிற அளவுக்கு அதில் என்ன இருக்குது?
சமூக நீதி விடுதிகள்
நடைமுறை என்ன? இதெல்லாம் ஒரு பெயர் மாற்றம் தானே. கரெக்டாக தான் சொன்னாங்க, அவங்க பேர் வச்சா சோறு வச்சான்ற காரணம். பேர் முக்கியம் இல்லைடா, சோறு தான் முக்கியம். இதெல்லாம் வந்து பூச்சி வேலைகள், காஸ்மெட்டிக் ஒர்க்குன்னுவாங்க. ஸ்டாலினை பாராட்டுறதுக்கு எதனா ஒரு காரணம் கிடச்சுன்னா அங்கே போய் முன்னால் விசிக முண்டி அடிச்சுட்டு போய் நிற்கும். அடுத்த எலெக்ஷனில் ஆறு சீட்டு கிடைக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இவங்க ஆதவ அர்ஜுனாவை வச்சு சீண்டி பார்த்தாங்க போன வருஷம். திமுக கொஞ்சம் அமைதியாக இருந்தது. இன்றைக்கி பிஜேபி ஆல ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்தோடனே கம்ப்ளீட்டாக திமுக கை மேல் வாங்கிடுச்சு. அதுவும் பாமக விஷயத்தில் திமுக காட்டக்கூடிய மறைமுகமான கரிசனை வந்து சொல்ல வேண்டிய செய்தியை விசிகாவுக்கு சொல்லிவிட்டது.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ஒரு தொலைக்காட்சி பேட்டியிலே வெளிப்படையாக பேசுகிறார் டாக்டர் thirumavalavan, vck வந்து பாமக இருக்கிற இடத்துலயோ பாஜக இருக்கிறது இருக்காது, அப்ப திமுக கூட்டத்தில் வந்தா நாங்க வெளியேறிடுவோம், நாங்க ஒன்றும் தனிச்சு போட்டியிட ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா நாங்க புறக்கணிப்போம், தேர்தல் அரசியல புறக்கணிப்போங்கிறாரு. நீங்க எப்படி சாதாரணமா அப்படி சொல்ல முடியும்?
இனிமே இனிமே தேர்தல் அரசியலை புறக்கணிச்சா அதை விட அவரை நம்பி இருக்க வாக்காளர்கள் செய்யக்கூடிய துரோகம் எதுவும் இருக்க முடியாது. வாக்கு வங்கி அரசியலுக்கே நீ இரா வராமல் இருந்திருந்தீங்கன்னா அது மன்னிக்கத்தக்க, அதில் பிரச்சனையே இல்லை. திராவிடர் கழகம் மாதிரி வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்துட்டு தேர்தலை புறக்கணிக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வைகோ செஞ்ச மிகப்பெரிய தவறு.
ம்
உங்களை நம்பி இருக்க வாக்காளர்களுக்கு அதை விட துரோகம் எதுவும் கிடையாது. அது வந்து ஒரு கோழைத்தனமான முடிவு. நீங்கள் பாமக உள்ளே வந்தால் வெளியில் போயிடுவோம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இன்றைக்கி அந்த முயற்சிகள் எடுக்கப்படுறது உங்களுக்கு தெரியாது. நான் கேட்குறேன், சரி எலெக்ஷனை விடுங்க, எவன் எவன் கூட போவான்றதெல்லாம் அதெல்லாம் விடுங்க. அது நாளைக்கு எப்படி வேணால் எட்டு மாதம் இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம்.
ம் ம்
அப்போ நம்ம சொல்கிறது கரெக்டாக, திருமா சொல்கிறது கரெக்டாக அப்படின்றது இந்த வீராவேச பேச்சை வந்து திருமா வந்து கடைசி வரைக்கும் கடைபிடிப்பாரா? ஒருவேளை பாமக உள்ளே வந்துன்னா உடஞ்ச பாமகவில் ஒரு துண்டு உள்ளே வந்தால் கூட திருமா அதை கடைபிடிப்பாரான்றதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம். நான் சொல்கிறது தவறாமல் இருக்கலாம், நீங்கள் சொல்கிறது தவறாமல் இருக்கலாம். இன்றைக்கி இருக்க நிலவரத்தை பேசும். இந்த நாலரை ஆண்டுகளில் தலித் மக்களுக்கு எதிராக கட்டமைப்பு ரீதியாக இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகள் உங்களை வெட்கி தலைகுனிய வைக்கல. எடப்பாடி கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கும் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் அரசாங்கத்தோட அணுகுமுறையில் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? எத்தனை
நானே ஆட்சிக்கு வந்தா கூட இப்படிதான் சார் இருக்கும், சிஸ்டம் இப்படிதான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு சார்.
இதை விட வெக்க இதை விட வெக்கக்கேடான பேச்சு வேற எதுவும் இருக்க முடியாது. திமுகவிடம் மொத்தமாக கட்டுண்டு கிடக்கிறார் திருமா என்பதற்கு இது ஒரு உதாரணம். இதை சொல்லுவதற்கு அவர் வெட்கப்பட வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியோட அளவுகோல் என்ன? அப்ப அப்போ பிஜேபி வந்து பிஜேபியோட நீ போய் சேர்ந்துடலாமே, நீங்க பிஜேபியோட போய் சேர்ந்துடலாமே சார். இது என்ன சார், திமுக இதை விட மோசமா எவனாவது முட்டு கொடுக்க முடியுமா? இந்த அசிங்கத்தை பத்தி பேசும்போது நானே ஆட்சிக்கு வந்தாலும் அப்படிதான் இருக்கும்னா இது ரொம்ப அவலமான பேச்சு. தனிப்பட்ட முறையில் திமுகவுக்கு திமுகவிடம் ஏதோ காரியங்களை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் இப்படி பேச முடியும். இது என்ன பேச்சு இது?
எவ்வளோ காட்டமா விமர்சனம் பண்ணுவாங்க.
இல்லை வேற என்ன? நானே ஆட்சிக்கு வந்தாலும் இந்த குடும்பம் தான் நீடிக்கும்னா அப்போ எதுக்கு நீங்கள் அரசியல் இருக்கீங்க? அப்போ எதுக்கு எடப்பாடி எதிர்த்தீங்க? நான் கேட்குறேன், அது எடப்பாடியா இருந்துட்டு போலாமே, எதுக்கு திராவிட மாடல் ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சியோட விழுமியங்கள் என்ன அதை சொல்லுங்க. நானே ஆட்சிக்கு வந்தாலும் சொல்றீங்களே, இது சொல்றதுக்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
இல்ல கஸ்டோடியல் டார்ச்சர்
இதை நீங்க நியாயப்படுத்துறீங்க. இருங்க நான் சொல்றேங்க, இதை நியாயப்படுத்துறீங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நியாயம். உங்களை உங்களுடைய பிஜேபி எதிர்ப்பு உங்களை கண்மூடித்தனமாக இன்னைக்கு திமுகவிடம் உங்கள் கட்சியை அடமானம் வைக்க செய்திருக்கிறது. என்ன பேச்சு இது? நான் கேட்குறேன், வேங்க வயல் இன்சிடென்ட்ல யார் வந்தாலும் இப்படி தான் இருக்கும்னு சொல்லுவீங்களா? இதை விட அவலம் ஏதாவது உண்டா?
இல்ல சார், கஸ்டடியல் கஸ்டடியல் டார்ச்சர் பத்தி பேசும்போது தான் அவர் சொல்றாரு, போலீஸ் சிஸ்டமே அப்படிதாங்க இருக்குது, என் வாயிலே துப்பாக்கி வச்சு சுட வந்தானுங்க.
ஏங்க ஏல ஏங்க இது ரொம்ப அவலமான பேச்சுங்க. திருமா வந்து கம்ப்ளீட்டாக சரண்டர் டு dmk ன்ற நான் பார்த்தேன், அந்த பேட்டியை நான் பார்த்தேன். என் வாயிலே துப்பாக்கியை வச்சாங்கன்றார்.
ம்
உங்கள் வாயில துப்பாக்கி வைக்கிறது பற்றி நீங்கள் பெருசு இப்போ பெருசாக பேச வேண்டியதில்லை. இன்னைக்கு இன்னைக்கு அந்த அஜித்குமார் படுகொலையில் யாரை எதிர்க்கணுமோ அவங்கள எதிர்க்க வேண்டிய அளவுக்கு எதிர்க்கும் பொழுது உங்கள் வாயில துப்பாக்கி வச்சான் போலீஸ் சிஸ்டம் எப்படி இருக்குது? சில பேர் பேசுவான், இந்த நேரத்தில் தான் வந்து உட்காந்துக்கிட்டு போலீஸ் ரிஃபார்ம்ஸ்னு பேசுவோம். இதெல்லாம் எதுக்குன்னா அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலை.
இன்னும் போலீஸ் பேசுறான், அந்த நிக்கிதாவை பத்தியே பேசிட்டு இருக்கானுங்க.
அதான் அது என்னன்னா முரச திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குற வேலை. அதை தான் திரும்ப வேற ஒரு ரூபத்தில் கண்ணியமாக செய்கிறாரு.
ஓகே,
வேற என்ன, நீங்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது சிஸ்டம்னா அதுக்கு அண்ணன் எடப்பாடியாக இருந்துட்டு போலாமே, திமுக எதுக்கு, நீங்கள் எதுக்கு, எதுக்கு எதுக்கு ஒரு தலித்து கட்சி வச்சிருக்கீங்க? இது மக்களை ஏமாத்துற வேலை இல்லையா நான் கேட்கறேன். நான் என்ன பேச்சு இது? யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படி தான் நடக்கும்னா அது வேண்டாம்.
அண்ணா திமுக இருந்துட்டு போட்டோம், எடப்பாடி இருந்துட்டு போட்டோம், பிஜேபியாக வந்துட்டு போட்டோமே, நீங்கள் எதுக்கு அதுக்கு? அந்த ஆட்சியில் நடக்கலாம், உங்கள் ஆட்சியில் ஏன் நடக்குது? ஒரு வேங்கைவயல் இதே எடப்பாடி பேரில் நடந்ததுன்னா நீங்கள் பொங்கி எழுந்திருப்பீங்கல்ல, கடைசியில் எங்கே வந்து நிற்குது? இன்றைக்கி வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக ஒரு முகப்பூச்சி மாதிரி வந்து அவங்க வந்து பூச்சி வேலை மாதிரி சில நடவடிக்கைகளை எடுக்கும்போது காலனின்னு பேரை எடுத்துட்டாங்கன்னா உடனே போய் அதுக்கு ஒரு வாழ்த்து. இந்த கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் வார வாரம் ஒரு பாராட்டு விழா அவருக்கு அவரே நடத்துப்பார்.
கவிஞர்கள் வைரமுத்தையா, வாலி ஐயா, வாலி ஐயாலாம் வருவாங்க.
ஆமாம், எல்லாம் காவிய கா ஆமாம் கா காவிய காவிய தலைவனுக்கு பாராட்டு விழான்னு அவருக்கு அவரே மாலை போட்டுப்பார். வாரம் ஒரு தடவை பாராட்டு விழா நடத்தலைன்னா தூக்கம் வராது கருணாநிதிக்கு. அந்த கதை தான் இப்போ இவருக்கு பாராட்டு விழா நடக்கல, ஆனால் அப்பப்போ போய் இந்த மாதிரி யாராவது ஒரு பாராட்டுறாங்க. நடைமுறை என்ன, யதார்த்தத்தை பேசுவோம். இன்றைக்கி என்ன கண்டதேவி தேரை எடுக்க முடியலங்க. ரெண்டு தடவை ஹைகோர்ட் உத்தரவு போடுது, மூணாவது தடவை ஜட்ஜு வார்ன் பண்ணுறாரு, நீங்கள் இந்த தடவை பாதுகாப்பு கொடுக்கலன்னா நான் மத்திய அரசு உத்தரவு போட வேண்டியிருக்கும், மத்திய துணை இராணுவ படை இயக்க அனுமதிச்சுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ன பிறகு தான் சாட்டையை சோட்டின பிறகு தான் போகிறீங்க. எத்தனை கோயிலில் தலித்துகள் உள்ள நுழைய முடியல, கோயிலை இழுத்து பூட்டிட்டு அதை சமூக நீதினு வெக்கமே இல்லாமல் பேசுகிறீங்கல்ல. ஒரு பக்கம் வைக்கம் போராட்டத்தோட நூறாண்டு ஆண்டு விழா இப்போ கொண்டாடினீங்க, கேரளா அரசும் நீங்களும், நல்லது, மகிழ்ச்சி. அது நடந்துகிட்டு இருக்க அதே நாள் மேல் பாதியில் கோயில் மூடி கிடக்குது, திரௌபதி அம்மன் கோயிலில் தலித்துகள் போக முடியல.
முடியல.
அதை மன்னிக்கலாம், நூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்ததா, இதை எப்படி மன்னிக்க முடியும்? இப்போ இந்த ரெட்டை வேடம் தான் திமுக ஆட்சியின் உண்மையான குணம்.
இல்லை, எல்லாத்தையுமே எங்களுக்கு புரியுது, நெருக்கடிகள் இருக்கு, எங்கள் கட்சியால் கூட கொடியேற்ற முடியல. But to save from B J P நமக்கு வேற வழி இல்லைல்ல
இல்லை, உனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லுங்கள், மக்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் நீங்கள் அடிமையாக இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். உங்கள் பிரச்சனையை மக்கள் பிரச்சனையை மாற்றாதீங்க. எதுக்கு நான் உனக்கு ஓட்டு போடணுன்றப்ப மூணு எலெக்ஷன் உனக்கு ஓட்டு போட்டேன், இப்போ நான் எதுக்கு ஓட்டு போடணும்? இது சொல்கிறதுக்கு இவர்களுக்கு விசிகான தோழர்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் கேட்குறேன். எங்களுக்கு அதான் இருக்குன்னா உங்களுக்கு அதான் இருக்குன்னா அது எதுக்கு மீறி போய் நிற்கிறீங்க?
சார். எங்கெங்க கண்டிக்கணுமோ சார், சிபிஎம்மும் விசிகாவும் கண்டிச்சுட்டு தான் சார் இருக்காங்க.
வாய் அழுற புள்ள தாங்க வா.
எங்கெங்க கண்டிக்கணுமோ, எங்கெங்க இடித்துரை புசனமோ பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நேரில் போய் பாராட்ட வேண்டிய அளவுக்கு இது பெரிய விஷயமா? அங்கே உங்கள் அடிமைத்தனத்தை தானே நீங்கள் மறுபடியும் வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. ஒட்டுமொத்த நிலைமை நார்மலாக இருந்ததுன்னா பாராட்டலாங்க. ஒட்டுமொத்த நிலைமை மோசமாக இருந்து ஒரு பூச்சி வேலை மாதிரி ஒரு குறியீட்டு அளவு ஒரு டோக்கனிசமாக ஒரு காரியத்தை அரசு செய்யும் பொழுது தூரம் நின்று வாழ்த்துட்டு போயிடுங்க. கிட்ட போய் எதுக்கு பூசிக்கிறீங்க? அது எதுக்கு பூசிக்கிறீங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் கழட்டி விட்டுறக்கூடாது. வீராவேசமாக பேசியாச்சு, ஆறு சீட்டு வாங்கலைன்னா அசிங்கம், டெலிகேட் பொசிஷன் கவுண்டமணி பாஷையில் சொன்னான், அதனால் போய் நிற்கிறீங்க.
ம்
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எதுக்கு போய் நிற்கிறீங்க? நான் கேட்குறேன், எதற்காக இந்த தனி மனித துதிப்பாடு?
இல்லை, நீங்க விசிகாவுக்கு தான் திமுக தேவைன்ற மாதிரி சொல்றீங்களே, ஏன் திமுக விசிகா தேவையில்லையா?
நூறு சதவீதம் தேவை, நூறு சதவீதம் தேவை.
ஸ்டாலினுக்கு thirumavalavan தேவையில்லையா?
அவங்க அதை வேறு வேறு ஆல்டர்னேட்டிவ் பண்ண பார்ப்பாங்க. ரெண்டாவது, இன்றைக்கி அப்பர் ரெண்டு எடுத்துருச்சு dmk. போன வருஷம் ஆதவர்ஜுனாவை வச்சு திரும்ப விளையாடினார். இப்போ ஆதவர்ஜுனா ஆமாம் திரும்ப விளையாடினார், விளையாடி தான் பார்த்தாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
thirumavalavan
ஆதவர்ஜுனா வச்சு திரும்ப சீண்டினார் திமுகவை. இந்த வருஷம் ஸ்டாலினோட பீரியடு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் சொன்னோன்னு மாட்டிக்கிச்சு, நல்லா மாட்டிக்கிச்சு இவங்களுக்கு. இது இவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ப்ளஸ் இது நடுப்புற பாமகவையும் உசுப்பி விடுறாங்க திமுக சைட்லேருந்து. அது இவங்களுக்கு நல்லாவே தெரியுது, வேறு வழியில் போய் தான் ஆகணும். எதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட ஒரு குண்டூசி அளவுக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட அப்படியே ஆறு பேரும் பாராட்டலாம், படையெடுத்து போகிறாங்க.
உடனே பாராட்டிடுறாரு.
கோயில் ஒன்று கட்டல, அவ்வளோதான் ஸ்டாலினுக்கு, மற்றதெல்லாம் பண்ணிட்டாங்க விசிகால. இது வந்து சாதாரண அரசியல் நிகழ்வாக, கண்ணியமான அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் புரியலன்னு அர்த்தம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போய் நீங்கள் பாராட்டுறீங்கன்னா என்னங்க இருக்குது? நான் கேட்குறேன், களத்தில் தலித்தோட நிலைமை என்ன? அந்த அளவுகோலை வச்சு பாரு. சும்மா காலாகாலமாக நடக்குது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது போலீஸ்னா சிஸ்டம்.
சாதி அமைப்பு உருவாகி ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகுது.
ஆ இதை பேசு, ஒழிக்க முடியாது, கண்டிப்பாக ஒழிக்க முடியாது.
ஐம்பது வருஷம் திராவிடத்தால ஒழிச்சிட முடியுமா சார்? ஆ
ஜாதி தோன்றுனதுக்கு திமுக காரணம் கிடையாது, ஜாதியை ஒழிக்காததுக்கு திமுக காரணம் கிடையாது. நூறு சதவீதம் ஏற்றுக்கிறோம். யார் சொன்னால் ஜாதிக்கு திமுக காரணம், ஜாதியை ஒழிக்காததுக்கு திமுக காரணம்னு? ஆனால் ஒரு அரசு எந்திரம், நல்லா கவனி, திமுக அல்ல, ஒரு அரசு எந்திரம் தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளில் எந்த அளவுக்கு முனைப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டுகளில் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவு ஒன்றுமே இல்லையே.
ம்
அளவுகோல் அது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இவன் ரெண்டாயிரம் வருஷமாக ஜாதி இருக்குது, திமுக காரணம் கிடையாது ஒழிக்கிறதுக்கு, நாளைக்கும் ஜாதி இருக்கும், சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு அரசு என்கின்ற முறையில் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு மிக மோசமான கொடுமைகள் தலித்துக்கு எதிராக இழைக்கப்படும் போது வாய்மூடி மௌனியாக இருக்கிறதும் அதை நியாயப்படுத்துறதும் கேட்டால் அது காலகாலமாக இருக்க பிரச்சனை, திமுகவா காரணம், திமுக ஜாதிக்கு காரணம்னு எவன் சொன்னான்? சொல்லவே இல்லை யாருமே, யாருமே சொல்லலையே.
யாரும் சொல்லல.
சொல்லாத உடனே நீ அவன் ஏன் எடுத்துக்கிற? எத்தனை கண்டனங்களை நீதிமன்றங்களை நீங்கள் வாங்கியிருக்கீங்க தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை உங்களால் தடுக்க முடியலன்னா அதுதான் அளவுகோல். அப்போ அந்த அளவுகோல் படி பார்த்தீங்கன்னா நேரில் போய் பாராட்டுற அளவுக்கும் நீங்கள் பூசிக்கிற அளவுக்கு என்ன இருக்குது?
நம்ம பேசிக்கிட்ட இடத்துல இன்னொரு அறிக்கையும் வந்து வெளில வந்திருக்குது. சிபிஎம் தோழர்கிட்ட வந்து அறிக்கை வந்திருக்குது. அதில் அவங்க குறிப்பிடுறாங்க, சிபிஎம் சண்முகம் அவருடைய அறிக்கை என்னன்னு சொல்லுதுன்னா, இப்போ அண்மையில் திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடந்தது சார்.
யார் சிபிஎம்ல? ஆ ம்
அந்த குடமுழுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா செல்வ பெருந்தகை அவர்களை அனுமதிக்கலை. அது வந்து சாதி உணர்வோட தான் அங்கே இருக்கிறவங்க அனுமதிக்கலை. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இந்த இந்து சமய அறநிலையத்துறை ரொம்ப தப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்றதுல ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் நீங்கள் சொல்லும்போது நினைவுக்கு வருது எனக்கு.
இல்லை, நான் இந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பேச விரும்புகிறேன். ஏன்னா அது என்ன நடந்துன்னு எனக்கு தெரியாது.
ம் ஓகே,
தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபி தலைவரை உள்ளே அனுமதிச்சாங்க, செல்வ பெருந்தகையை உள்ளே அனுமதிக்கல. அதுக்கு அவருடைய சாதி தான் காரணன்ற தோணியில் அந்த அறிக்கைகள் வருது, அந்த விமர்சனங்கள் வருது.
எஸ், okay okay.
என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, to be frank with you.
ஏன்னா சில பேர் நீங்கள் சொல்கிறது ஓகே தான், அப்போ அக்செப்ட். சில பேர் வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க.
ஏன்னா இல்லை, அதனால் ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அப்படி ஒரு பாகுபாடு காட்டும் நான் நம்பலை. நம்ம வெளிப்படையாக சொல்கிறேன்.
ம் ம்
வட இந்தியாவில் இருக்க மாதிரி ஜனாதிபதியே போனாலும், திரௌபதி முர்முவே போனாலும், அல்லது ராம்நாத் கோவிந்தே போனாலும் வெளிப்படையாக வெளியில் நிற்க வைக்கிறதுக்கும் இங்கே அந்த மாதிரியான சூழ்நிலை தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையில் நிலவுதுன்னு நான் நம்பலை. செல்வ பெருந்தகைக்கு உள்ள அனுமதி கிடைக்காததற்கு சாதிய பாகுபாடு தான் காரணம் என்று உறுதியான தகவல்கள் இல்லை. அதனால் நான் பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வந்து அரசுக்கு, சிந்து சமய அறநிலையத்துறைக்கு தான் நான் கொடுக்க விரும்புகிறேன். அவசரப்பட்டு நான் இதில் கருத்து தெரிவிக்க விரும்பலை. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதாவது வந்து வட இந்தியாவில் செய்கிறத விட நாலு மடங்கு இது மோசமானது. ஏன்னா நீ திராவிட மாடல் ஆட்சின்னு நூற்று வார்த்தையை பேர் வச்சுக்கிற.
பேர் வச்சுக்கிறீங்க.
நடந்திருந்தால், மறுபடியும் சொல்கிறேன், நடந்திருந்தால் அது கண்டிப்பாக, அதாவது யார் அதற்கு பொறுப்போ அவர் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு அது போகணும்.
எஸ், அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள்.
ஆங்கிலத்தில் சொன்னால் வந்து responsibility should be fixed and action should be initiated.
நமக்கு தெரியாது. அதனால் பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வந்து நம்ம வந்து எப்பயுமே எதிராளிக்கு தான் கொடுக்கணும். சந்தேகத்தின் பலனை எதிராளிக்கு கொடுப்பது தான் வந்து இயற்கை நீதி, இயற்கை நேச்சுரல் ஜஸ்டிஸ். அந்த விதத்தில் நான் இந்த விஷயத்தில் இப்போதைக்கு என்னால் கருத்து எதுவும் சொல்ல முடியாது. என்கிட்ட என்னோட உறுதியான தகவல்கள் இல்லை. சண்முகம் அவர்கள் எந்த அடிப்படையில் இப்படி கருத்து தெரிவிக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. வெறும் செல்வ பெருந்தகை சொல்கிறத மட்டும் வச்சு நான் கருத்து தெரிவிக்க விரும்பல. நான் மறுபடியும் சொல்கிறேன், அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மிக மிக கடினமான நடவடிக்கை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது எடுக்கப்படும். அதனால் அதில் என்னுடைய நிலைப்பாடு என்பது அதுதான். ஆனால் இது விசிகாவோட நிலைப்பாடு ஒரு பெயர் வச்ச உடனேயே ஓடி போய் அங்கே வந்து அப்படியே வந்து அங்கே வந்து பாராட்டு மழை பொழியறதுன்றதெல்லாம் வந்து இவருடைய அரசியல் பலவீனத்தை தான் காட்டுது. சி யதார்த்தமாக பேசணும் விசிகா நண்பர்களும். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிலைமை நீங்கள் போய் பாராட்டுற அளவுக்கு இருக்குதா? ஒரு சரி, அப்போ வந்து க இப்போ இதை பண்ணிட்டாருன்னு பாராட்டுறீங்களே, நான் நினைத்து பார்க்க முடியாத கொடுமைகள் இன்றைக்கி அலங்கேறு அரங்கேறுதே, அப்போ என்ன நீங்கள் பண்ணீங்க? நீங்கள் ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் இருந்தீங்களா? ஒரு தர்ணா பண்ணீங்களா? ஆறு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏவும் ரெண்டு எம்பியும் இதையும் சேர்த்து தான் இன்றைக்கி பேச வேண்டியிருக்கு.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி கூட இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு ஆர்எஸ்எஸோட ஆள், விஜய் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஆல் களமிறக்கப்பட்ட ஒரு கட்சி. இவங்க எல்லாருமே வலதுசாரிகள். அப்போ இவங்களை ஒழிக்கணும்னா எங்களுக்கு இது ஒன்று தான் வழின்னு அவங்க திரும்ப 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 இந்த நிலைப்பாட்டுக்கு ஒரு ஒரு காரணத்தை கற்பிக்கிறாங்களா? அது உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணலையா அவங்கள?
கேளுங்க, நல்லா கவனிங்க. ரொம்ப இவ்வளோ தூரம் நீங்கள் தம் பிடிச்சி பேச வேண்டிய அவசியமே இல்லை. திமுக கூட்டணி விட்டு வெளில வான்னு நான் சொல்லவே இல்லையே.
ம் அதாவது திமுக கூட்டணி விட்டு அவங்களுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
ஏங்க சொன்னேன்? அது அவங்க பிரச்சனை, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவங்க கவலையை நீங்கள் எங்கே படுறீங்க? நான் சொல்ல வர்றது கமெண்டேட்டரோட வேலை என்ன? நீ வெளியில் வா நான் சொல்லலை, உங்களால் வெளில வர முடியாது, ஏன்னா ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு.
இப்போ உள்ள இருந்து சண்டை போடுன்றீங்க.
பூசிக்காதன்ற உடனே போய் பாராட்டு மழைலாம் எதுக்கு? இது வந்து அந்த கூட்டணியில் வந்து தனிப்பட்ட முறையில் லாபங்களை அடையக்கூடிய கட்சிகள் தான் அதை செய்யும். வெளிப்படையாக நான் சார்ஜ் பண்ணுறேன். நான் உங்களை கூட்டணி விட்டு வெளியில் வான்னு சொல்லலை, சத்தியமாக சொல்லலை. உங்களோட கொள்கைகளுக்கும் லட்சியங்களுக்கும் ஓரளவாக அது இசைந்த ஒரு கூட்டணினா அது திமுக கூட்டணி தான். அதில் ஆயிரம் கோளாறு இருந்தாலும் சத்தியமாக ஏடிஎம்கே பிஜேபி பக்கம் போக முடியாது, சீமான் பக்கம் போக முடியாது, விஜய் அன்டெஸ்டட் ஓட் பேங்க்கு போக முடியாது. திமுக கூட்டணியில் தான் நீங்கள் இருக்க முடியும் என்பதுதான் உங்களுக்கு ஏற்ற நிலைப்பாடு என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். கூட்டணி விட்டு வெளியில் வாங்க நான் சொல்லவே இல்லை.
ம்
யாரை பார்த்துமே நான் அப்படி சொல்ல மாட்டேன். விசிகாவை பார்த்து சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேன்.
எஸ்
கேள்வி என்ன வருதுன்னா, ஏன் பூசிக்கிறேன், இது அருவருப்பா இல்லையான்னு நான் ரெசிஸ்ட் பண்ணுங்க. முதுகெலும்புள்ள கட்சி தூரம் நின்று தன்னுடைய விமர்சனங்களை முன்வைக்கும். கிரிட்டிக்கலாக பார்க்குறத நிறுத்தாதீங்க. உங்களுக்கு எதுக்கு வந்து இரண்டாவது இது வந்து ஒரு கூட்டணி சர்க்காராக இருந்ததுன்னா ஆதரிக்கலாம். இது திமுக அரசு தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி. மற்ற நேரத்தில் கூடிய வரைக்கும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் எதிர்க்க வேண்டிய விஷயங்களை எதிர்த்து தான் நிற்கணும். நீங்கள் மேலே போய் எடுத்து பூசிக்கிறீங்கல்ல, அது ஏன்றதான் என் கேள்வி. உங்களை வெளியில் வான்னு அவன் சொன்னான், நான் யார் சொல்கிறதுக்கு? நான் யாரை பார்த்துமே சொன்னதில்லை. பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேற வேண்டும் நான் சொல்லலையே. நான் எங்க சொன்னேன்?
எஸ் சொல்லலை.
என் வேலையா இது? நீ போனீன்னா நாசமாக போவேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
நீ வெளியில் வா இல்லை உள்ளே போ, அது உன் தலையெழுத்து, எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? அது அதிக பிரசங்கித்தனோன்ற நான். பாஜக கூட்டணியை அதிமுக உதறிவிட ஒரு நாளும் என் வாயிலேருந்து அது வராது. ஏதாவது வாய் தவறி சொல்லியிருந்தேன்னா அது தப்பு, ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன். அது அதிக பிரசங்கித்தனம். ஒரு அப்சர்வரோட வேலை, கமெண்டேட்டரோட வேலை அது கிடையாது. அந்த இடத்துல உனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. இப்படி நடந்தால் இப்படி நடக்கும், வேண்டாம், இப்படி நடந்தால் இப்படி லாபம் இருக்கும், இப்படி நடந்தால் இப்படி தீமைகள் வரும்னு பொதுமக்களுக்கு ஒரு வர்ணனையை கமெண்ட்ரி கொடுக்கறது தான் நம்ம வேலையை ஒழிய அவன் கவலையை நம்ம பட முடியாது. அது நமக்கு சம்மந்தமே இல்லாத வேலை. நீ யாரோட வேணால் போய் எக்கடை கட்டு போய், எனக்கு என்ன வந்தது? உங்களோட கொள்கைகளுக்கு ஏந்த கூட்டணி திமுக கூட்டணி தான் என்பதை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். விசிகாவை பொறுத்தவரையில் திமுக விட்டு வெளியில் வான்னு ஒருபோதும் நான் சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். ஆனால் இத்தகைய நடவடிக்கைகள் உங்களை வந்து திமுகவிடம் நீங்கள் கட்டுண்டு கிடப்பவர்களாக, கிட்டத்தட்ட கொத்தடிமைகளாக காட்டுகிறது என்பதுதான் உண்மை. அதுதான் என்னுடைய கவலை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், எப்படிப்பட்ட சூழல்கள் அடுத்தடுத்து வளர்கிறது என்று. எங்களுக்கு அவரோட வருகையும் கருத்து மிக்க நன்றி.